என்னடா தங்கம்? ஆ தங்கம், ஓய் ஓய், ஆமா குப்படிக்கா பண்ண போறியா? ஆ என்னடா தங்கம்? ஆ தங்கம் செல்லம், வாங்க வாங்க வாங்க. ஆ ஆ அம்மோய் AARADHIYA, ஆ, என் தங்கம்மா இது, என் செல்லம்மா இது. ஓ ஆ. அம்மா ஆராத்யம்மா, சிரிக்கவே மாட்டியா நீ? ஆ ஆ சிரி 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 சிரி. ஆப்பச்சு ஆப்பச்சு ஆப்பச்சு. அம்மா குட்டி குட்டி எங்க எங்க காணு இருக்கா? புடி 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 போச்சு. வாயில கை வைக்கலாமா? ஆ கையெடுங்க, வாயில இருந்து கையெடுங்க. வைக்கக்கூடாது சொல்லியிருக்கேன்ல. ஆ நோ நோ நோ, வேணாமா வேணாம். அம்மா அம்மா அம்மா, கையெடு கையெடு, வாயில இருந்து கையெடு, கையெடுறா. AARADHIYA பாரேன். வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க ஓடி வாங்க. AARADHIYA ஓய் ஓய், என்னடா சொல்லும்? ஆ ஏய்.